Baskar kuralil குறள்.
Mathivathani kural.
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் நெஞ்சொடு கிளத்தல்.
குறள் எண் ஆயிரத்தி இருநூற்று ஐம்பது. துன்னாத் துறந்தாரை நெஞ்சத்து உடையேமா இன்னும் இழத்தும் கவின்.
துன்னாத் துறந்தாரை நெஞ்சத்து உடையேமா இன்னும் இழத்தும் கவின்.
துன்னாத் துறந்தாரை
துன்னாத் துறந்தாரை நெஞ்சத்து உடையேமா இன்னும் இழத்தும் கவின்.
நெஞ்சத்து உடையேமா இன்னும் இழத்தும் கவின். என் நெஞ்சே, நம்மை கூடி மகிழ்விக்காமல் பிரிந்து போனவரை நாம் நம் அகத்தில் வைத்திருந்தால் ஏற்கனவே புறத்தில் இழந்த உடலழகு மட்டுமின்றி உள்ளத்தின் நிறையையும் இழப்போம். ஆதலால் அவரை மறப்பதே நமக்கு நல்லது.